ஓகே, இந்த பாட்டும் ஓகே உங்களுக்காக பாடலாம், ஆண்டவரை துதிக்கலாம். ஒரு நைட் நிறைய பேருக்கு வந்து தூக்கம் வராது. ஸோ அந்த லாஸ்ட் மினிட் நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி கூட நம்ம ஆண்டவருக்காக ஏதோ ஒரு பாட்டோ இல்லை வசனமோ நம்ம தியானிச்சுட்டு அவரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தூங்கினா எனக்கு அது எப்போவுமே பிடிக்கும். ஸோ டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு அப்புறம் தூங்கினோன்னா அந்த ஸ்லீப்பும் நல்லாயிருக்கும். நியூ டே தொடங்கும் போது அந்த ப்ரெசன்ஸ்லேயும் அந்த கிரேஸ்லேயும் தொடங்கின அந்த ஃபீல் வந்து கிடைக்கும். So I love doing it. So அதனால தான் we thought let's do it. So யாராவது சும்மா ஸ்க்ரால் பண்ணிகிட்டே இருக்கீங்க தூக்கம் வராமல் அப்படின்னு சொன்னால், ஆண்டவரை துதிக்கிறதுக்கு ஒரு நேரம் நமக்கு ஆண்டவர் வந்து தந்திருக்கிறாருன்னு சொல்லி நம்ம அந்த நேரத்தையும் அவருக்கே கிரேட்ஃபுல்லாக கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் every minute will be a blessing to overcome so many obstacles in our life அப்படின்ட்டு நான் ஃபீல் பண்ணுறேன். ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துவார், நம்மளை வந்து ஒரு ஒரு காரியத்துலையும் நம்மளை வந்து பக்குவப்படுத்துவார் பக்குவப்படுத்துவார் நம்மளை வளர்த்துவார் அப்படின்னு நான் பிலீவ் பண்ணுறேன். So I think this song will also be a blessing to many of you. So let's sing it together. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். தேவன் நம்மை வந்தடைய செய்தார், தம்மை என்றும் அதற்காக தந்தார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். அற்புதங்கள் செய்யும் சர்வ வல்ல தேவன் அடைக்கலம் கொடுத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அஞ்சிடேனே இருளிலே என்றும் நடமாடும் கொள்ளை நோயை கண்டும். அஞ்சிடேனே இருளிலே என்றும் நடமாடும் கொள்ளை நோயை கண்டும். பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்பிற்கும் பயந்திட ஜெயித்திடுவேன். பயங்கரத்திற்கும் பறக்கும் அம்பிற்கும் பயந்திட ஜெயித்திடுவேன். துதிப்போம் அல்லேலூயா பாடி, மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை.
கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். கூப்பிடும் வேளைகளிலே என்னை தப்புவிக்க ஆத்திரமாய் வந்தார். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். சிங்கத்தின் மேலே நடந்திடுவேனே, சர்ப்பங்களை மிதித்திடுவேன். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒரு போதும் பொல்லாப்பு வராதே. தேவன் எந்தன் அடைக்கலமாமே, ஒரு போதும் பொல்லாப்பு வராதே. சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார். சர்வ வல்ல தேவன் தாபரமாய் நின்று விடுவித்து காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். பாதம் கல்லில் என்றும் இடராமல் கரங்களில் தாங்கிடுவார் தூதர். ஒரு போதும் வாதை என் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். ஒரு போதும் வாதை நம் கூடாரத்தை அணுகாமல் காத்திடுவார். துதிப்போம் அல்லேலூயா பாடி மகிழ்வோம் மகிபனை போற்றி. மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. அல்லேலூயா மகிமை தேவ மகிமை தேவ தேவனுக்கே மகிமை. துதிப்போம் அல்லேலூயா பாடி.
Thank you, thank you Suresh sir, thank you, praise God. Okay, previously நான் லைவ் வரும்போது நிறைய பேருக்கு நான் கமெண்ட்ஸ் ரிப்ளை பண்ணல, சாரி. And okay, Okay, may God bless you and your family. ஒரு ஒரு டைமும் நம்ம வந்து நம்ம கிடைக்கிற நேரம் நம்ம வந்து ஆண்டவரை துதிக்கும் போது அதுக்கான பெலன், ஸ்ட்ரென்த், அந்த பாடல் மூலமா கூட நம்ம கூட ஆண்டவர் பேசுவார். வசனத்தின் மூலமாவும் பேசுவார், பாடல் மூலமாவும் பேசுவார். ஸோ ஒரு ஒரு நேரமும் நம்ம அவர் கூட எப்படி ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து எல்லா டைமையும் நம்ம ஆண்டவர்கிட்டே கொடுத்துட்டோம். மேக்ஸிமம் நம்ம கிடைக்கிற ஃப்ரீ டைம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு பலன் ஒரு ஒரு நாளுக்கும் ஒரு ஒரு நேரத்தையும் நம்ம வந்து கடக்கிறதுக்கு கர்த்தர் நம்ம கூட இருக்கும்போது அதை அதை காட்டிலும் நமக்கு பெரிய பலனோ சப்போர்ட்டோ இல்லை ஸ்ட்ரென்த்தோ நமக்கு வந்து எதுவுமே இருக்க முடியாதுன்றது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். ஸோ அவர் கூட நல்ல ரிலேஷன்ஷிப் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது, நம்ம ஒரு ஒரு நாள் நம்ம ரிலேஷன்ஷிப்பை புதுப்பிக்கிறது வந்து ரொம்ப முக்கியம். ஷியோர் எல்லாம் Jesus வே அந்த சாங் பாடுங்க ப்ளீஸ் கேட்டிருக்கீங்க. Sure Suresh. Priyanka hi sis, hi hi. So hope எல்லாரும் எல்லாருக்கும் என்ன பாடல் பாடணும் அப்படின்னாலும் சொல்லுங்க. ஷியோர் we will நாங்கள் எங் நாங்கள் அந்த ஒரு சாங் அப்படி தெரியல அப்படின்னு சொன்னா கூட நாங்கள் வந்து அதை கற்றுக்கிட்டு ஆண்டவருக்காக அந்த பாடலை பாடுறதுக்கு நாங்கள் வந்து வாஞ்சியாக தான் இருக்கோம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சேஞ்சஸோ இல்லை கரெக்ஷன்ஸ் இல்லை இதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாலும், ஏதாவது Prayer ரெக்வஸ்ட் இருந்தால் நீங்கள் மேக்ஸிமம் Prayer ரெக்வஸ்ட் போடலாம். So that we will be able to pray for you. எதை என்ன உங்களுக்கு ஒரு Prayer ரெக்வஸ்ட் இருந்தாலும் நாங்கள் வந்து Prayer பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சிருக்கோம். Because that will be a very great ஹெல்ப்னு நான் நினைக்கிறேன். ப்ரேயரை காட்டிலும் நம்ம நம்ம நேசிக்கிறவங்களுக்கு நம்ம வந்து லென் பண்ணுற ஒரு ஒரு ஹெல்ப்பையும் தாண்டி ப்ரேயருங்கிறதே ப்ரே பெரிய ஹெல்ப் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம எதை கொடுத்து உதவினாலும் Prayer நம்ம அவங்களுக்காக பண்ணும்போது அது வந்து அவங்க வாழ்க்கையே மாற்றுற ஒரு விஷயம். ஸோ நிறைய பேர் அந்த Prayer வந்து ஒரு ஹெல்ப்னு நினைக்க மாட்டோம். ஆனால் but praying for someone else, கஷ்டத்தில் இருக்கிறவங்களா இருக்கலாம், இல்லை தேவையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஏதோ ஒரு சூழ்நிலை நிமித்தமாக மாட்டிக்கொள்கிறவங்களா இருக்கலாம், யாருக்கா இருந்தாலும் நம்ம Prayer பண்ணுறதும் வந்து ரொம்ப முக்கியம். அது பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். உங்களுக்கும் ஏதாவது Prayer ரெக்வஸ்ட்டோ இல்லை என்ன இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். We will pray for you. Okay, வேறு ஏதாவது கேள்விகள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். நிச்சயமாக எல்லாம் Jesus வே சாங் நெக்ஸ்ட் டைம் பாடலாம். So okay, so I think we'll wind up. Okay, may God bless you and your family as well and the work that you do. உங்களோட கையின் பிரயாசங்களையும் உங்களோட ஒரு ஒரு காரியத்தையும் உங்கள் குடும்பங்களையும் ஆண்டவர் வந்து ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவர் கூட இருந்து உங்களை வழி நடத்துவாராக. உங்களோட சூழ்நிலை என்னவா இருந்தாலும், ஒருவேளை நீங்கள் ஏதாவது கலக்கத்தோடையோ கேள்வியோடையோ என்னவா இருந்தாலும் ஆண்டவரே அதுக்கு வந்து பதிலா உங்களோட வாழ்க்கையில இருப்பார். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.
Pray பண்ணுங்க.